எல்லாமே எதிர்பாராம திடீர்னு நடக்கும். அவ்வளவுதான். அந்த கடகராசில நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க. திடீர் திடீர்னு சொல்லுவாங்க, எனக்கு என்ன தெரியல திடீர்னு யோகம் வந்துச்சு அப்படிம்பாங்களா. அந்த மாதிரி யோகம் நிறைய காத்திருக்கு. எனக்கு நிம்மதி இல்லையா, ஒரு மனக்குழப்பம் இருக்க, தடுமாற்றம் இருக்க, என்னதாயா பண்றது, என் லைஃப் இப்படிதான் போகுமா, நான் வாழ்க்கையில ஜெயிக்க மாட்டானா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போனது kadagam. kadagam குடும்பத்து மேல ரொம்ப அன்பான குணமும் நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும் தன்மையான குணமும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடி ஜெயிக்கக்கூடிய குணமும் கடகராசிக்கிட்ட இருக்குங்கிற விஷயத்த நம்ம ஆணித்தனமா சொல்லலாம். எல்லா கிரகமும் 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்த வருமானத்தை திடீர் யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்ப ஏதோ ஒரு திடீர் வருமானம் குடும்பத்துல நடக்க போகுதுன்னு அர்த்தம். திடீர்னு லாட்ரி அடிக்கும், திடீர்னு அடிக்கும். அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக பதிவு பண்ணு. ஏன்னா எல்லா கிரகம் 2ஆம் இடத்தை பார்க்கலாம், திடீர் லாட்ரி யோகம் வரப்போகுது. வெளிநாட்டு உள்ளவங்களும் சொல்றேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றால் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நல்லா பாருங்க. கால சக்கரத்தின் 11வது ராசியில 5 கிரகம். எப்படி ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய எத்தனை பேர் காத்திருக்கீங்க? கண்டிப்பா அம்மனுடைய அருள் இந்த மாசம் இருக்கும். மெயினா குலதெய்வத்துடைய அருள் கண்டிப்பா நிறைய பேருக்கு இந்த அம்மன் அருள் டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா வேலை செய்யும். எல்லாருமே பாருங்க, மாசி மாசம் எல்லா குலதெய்வ கோயிலையும் விசேஷமா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நான் ஓப்பனா சொல்றேன், மகா சிவராத்திரி. எல்லாருமே சிவன் கோயிலை நோக்கி சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். 4 கால ஹோம பூஜையும் அபிஷேகமும் எல்லா கோயிலும் சிறப்பா இருக்கும் பாருங்க. எல்லா நாட்டிலையும் எல்லா கன்றிலையும் முதல் தெய்வம் சிவபெருமானுக்கு பயங்கரமா விசேஷமா இருக்கும். இது மகா சிவராத்திரி பாத்தீங்கன்னா மாசி மாசம் 3ஆம் தேதி மகா சிவராத்திரி வந்து எல்லாருமே சிவன் ஸ்தலத்துக்கு போய் சிவனுடைய அருள் கண்டிப்பா பாருங்க. படைத்தவன் இருக்க ஏன் பயம், கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மகம், எல்லாருமே இதை மறக்க மாட்டீங்க. மாசி மாசத்துல நம்முடைய முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு வருவான்னு சொல்லுவாங்க. மாசி மகங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த காலகட்டம் இந்த மாசத்துல வர ஒரு விசேஷம். மற்றபடி பார்த்தா இந்த 12 ராசிக்கும் எல்லா கிரகத்தையும் குரு பாக்குறாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த வீடியோ நீங்க எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ண சொல்றேன்னா, 5 கிரகம் இருக்குங்க மாசி மாசத்துல. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், எல்லா கிரகத்தையும் குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. அன்பார்ந்த கடக ராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தான் அந்த கடகராசி. எப்படி கடக ராசிங்கிறது குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா கடக ராசியை மட்டும் நம்ம நிறைய எடுத்துக்கணும். எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அன்பான குணமும் நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும் தன்மையான குணமும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடி ஜெயிக்கக்கூடிய குணமும் கடகராசிக்கிட்ட இருக்குங்கிற விஷயத்த நம்ம ஆணித்தனமா சொல்லலாம்.
நீங்க அன்பை மட்டும் கொடுங்க, எல்லாமே இவங்க உங்களுக்கு எல்லாமே அள்ளி கொடுப்பாங்க. அன்புக்கு அடிபணிஞ்சு போகக்கூடிய ஒரே ராசி kadagam, kadagam, kadagam. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி kadagam, kadagam, kadagam. உணர்ச்சி வசப்படக்கூடிய ராசி kadagam. கற்பனையான உள்ளம் கொண்டவங்க kadagam. ஒரு அன்பான பாசத்தை எதிர்பார்க்கக்கூடிய ராசி kadagam. அப்படிப்பட்ட கடக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மாசி மாதத்தோடைய பலன் எப்படி இருக்க போகுது? எப்படி மாசி மாசம் இந்த காலகட்டம் நீங்க என்ன செய்யணும், உங்க நட்சத்திரத்துக்கு என்னென்ன யோகம் இருக்கு, அதுக்கான பதிவும் இந்த வீடியோக்குள்ள இருக்கு. கண்டிப்பா நீங்க ஃபர்ஸ்ட் வாட்டி அம்மன் அருள் டிவில கண்டிப்பா சேனலை பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடகராசியை பொறுத்தவரை நிறைய ஒரு ராஜயோகங்கள் இருக்குது இந்த மாசத்துல. சொந்த வீட்டை சூரிய பகவான் பார்க்கிறாரு. குரு பகவானுடைய பார்வையில 5 கிரகம் சேர்ந்து இருக்கு. அதனாலதான் இந்த வீடியோ இது மிஸ் பண்ணிடக்கூடாது. நிறைய பேர் சொல்றேன், ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து எந்த கிரகம் திசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஏதாச்சும் இந்த 5 கிரகத்துல ஒரு கிரகம் யோகமா இருந்தா மட்டும் போதும். மெயினா குரு பகவான் நல்லா இருந்தாவே இப்ப எல்லாமே உங்களுக்கு யோகமா மாறும். கெட்டதை தயவு செய்து யோசிக்க வேண்டாம். எப்படி கெட்டதை இந்த மாசம் மட்டும் தூக்கி ஓரம் கட்டிருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க 8ஆம் இடத்துல போய் மறைவு ஸ்தானத்துல இவ்வளவு கிரகம் இருக்கே, இங்க எப்படிப்பா நல்லது வரும்பாங்க. ஆனா எல்லா கிரகத்தையும் கண்ட்ரோல் பண்றது யாருன்னா குரு பகவான் கண்ட்ரோல் பண்ற போறாரு, குரு பார்க்க போறாரு. அதனால உங்களுக்கு எந்த ஒரு பலவீனமும் வராதுங்கிற வார்த்தையை நான் அழுத்தி சொல்றேன். ஏன்னு சொல்லுங்க, குரு பகவான் 9ஆம் இட பார்வையாக எல்லாத்தையும் பார்க்க போறாரு. அதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன யோகம் இருக்குன்னு கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசில இருந்து 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல அப்படியே தூக்கி வச்சுட்டீங்கன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், ராகு 5 கிரகம் ஒரே இடத்துல. 9ஆம் இடத்துல பாக்கியத்துல சனி பகவான். கரெக்டா மாசி மாசம் 17க்கு அப்புறம் இந்த பாக்கியஸ்தானத்துக்கு சுக்கிர பகவான் போறார். லாபஸ்தானாதிபதி 9ஆம் இடத்துல பாக்கியத்துக்கு போறார். நல்லா பாருங்க, எல்லா கிரகமும் 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்த வருமானத்தை திடீர் யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்ப ஏதோ ஒரு திடீர் வருமானம் குடும்பத்துல நடக்க போகுதுன்னு அர்த்தம். எப்படி திடீர்னு ஏதோ ஒரு யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இதுதான் இங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. நான் சொல்றேன், நிறைய ஒரு லைஃப்ல ஜெயிக்கணும் வெறி உள்ளவங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் கடன் பிரச்சனை இல்லாதா இல்ல, கண்டிப்பா வேலை இல்லாம நிறைய பேர் வீட்டுல இருக்காங்க. ஒரு 2 மாசமா கேளுங்க, கடகராசி ஓப்பனா கேளுங்க, வேலையில பிரச்சனை இருக்கா, தாய் மாமன் உறவுல பிரச்சனை, எப்படி மாமனுடைய உறவுல பிரச்சனை இருக்கா, சகோதர உறவுல பிரச்சனை இருக்குதா, இப்படி கேட்கணும் கடகராசியை பொறுத்தவங்க. ஆமா, இடம் வாங்குனீங்களா, வீடு வாங்குனீங்களா, டாக்குமெண்ட் ஏதாச்சும் வில்லங்க இருக்கான்னு கேட்கணும். ஆமா ஆமாங்க. சொந்த குடியுரிமை வாங்காம என்ன வீட்டுல நிறைய பேர் இருக்கீங்களா, குடியுரிமைக்கு அப்ளை பண்ணி ஒரு அடி ஃபெயிலர் ஆயிடுச்சா, இதான் கடைசி சான்ஸான்னு கேளுங்க. ஆமா ஆமா.
சொந்த குடியுரிமை வாங்க முடியல. விசா பிரச்சனை நிறைய பேர் கடகராசிக்கு இருக்கு. வெளிநாடு வந்துட்டு திரும்பி போக முடியல. நிறைய பேர் அங்கே வெளிநாட்டுல இருக்காங்க, மறுபடியும் விசா அப்ளை பண்றாங்க, அங்கே கேன்சல் ஆகிட்டே இருக்குது. எப்படி? கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடங்களை சந்திச்சிய கேட்டா கடகராசிக்காரர் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கடகராசி. நிறைய ஜாதகம் எனக்கு கொடுத்தாங்க. நிறைய பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்தது கடகராசி தான். இங்க நிறைய நல்ல விஷயம் இந்த நேரத்துல உங்களுக்கு இருக்கு பாருங்க. ஏன்னா பூர்வீக சொத்து, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாத்துலயும் ஒரு தடங்களை கொடுத்து விட்டார், கொடுத்து விட்டார், கொடுத்து விட்டார். வருமான பொருளை பேச்சால போட்டு மாட்டிக்கிறீங்க, ஜாமீன் போட்டு நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. காசு பணத்தை இவங்க வாங்கி கொடுத்துருப்பாங்க, ஆனா இவங்க அதை இப்ப கட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஜாமீன் போடுறது இடையில தரகர் மாதிரி ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது. நண்பர்கள், பழக்க வழக்கம், குடும்ப வாழ்க்கை, திருமணத்துல ஒரு தடங்கள் தாமதம், இது மாதிரி ஏதாச்சும் ஒரு தடங்களை கண்டிப்பா நீங்க பாத்தீங்க கேட்டா கடகராசிக்காரர் எல்லாமே ஆமான்னு சொல்லுவாங்க. இதுல மறுப்பே சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு ஒரு கெட்ட விஷயத்த பார்த்துட்டாங்க. எனக்கு நிம்மதி இல்லையா, ஒரு மனக்குழப்பம் இருக்க, தடுமாற்றம் இருக்க, என்னதாயா பண்றது, என் லைஃப் இப்படிதான் போகுமா, நான் வாழ்க்கையில ஜெயிக்க மாட்டானா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போனது kadagam. kadagam அதிக ஜாதகம் கொடுத்ததும் kadagam தான். இந்த குழப்பத்துல இப்ப தடுமாறுறதும் இந்த kadagam தான். எல்லா கிரகமும் இப்ப ரெண்டாம் இடத்தை பார்க்குது. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த குருவுடைய பார்வை சூப்பரா இருக்கு, கவலைப்படாதீங்க. எடுத்தோட முதல் பலனை என்ன சொல்ல தெரியுமா? திடீர் யோகம் அடிக்க போகுது. வெளிநாட்டுல உள்ளவங்களாம் வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் வாங்க போறேன்னு காட்டுது. இதுதான் ஃபர்ஸ்ட் பலனே. வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவரும் சொல்றேன், வெளிநாடு வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். நிறைய விசா பிரச்சனை, அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எந்த ஒரு வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலம் உங்களுக்கு திருப்பாகும். இப்ப எந்த ஒரு இடமோ பூமியோ நீங்க மூவ் பண்ணி பாருங்க, திடீர்னு உங்களுக்கு யோகம் கிடைக்கும் பாருங்க. எப்படி ஏதாச்சும் என் மேல கேஸ் இருக்கு அப்படிங்கிற எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் சொல்றேன், அந்த கேஸ் பிரச்சனை இப்ப முடிச்சிடுவீங்க. திடீர் யோகம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. சொந்தமா வீடு வாங்கணுமா, இல்ல இடம் வாங்கணுமா, பூமி வாங்கணுமா, கண்டிப்பா வாங்க போறீங்க. வீடு, இடம், பூமி, சொத்து எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் தேடி வருது. நீங்க எது வந்து பயப்படாதீங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வேலை செய்யும் பாருங்க. எப்படி இடமோ வீடோ சொத்தோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வருங்க. இப்ப இதெல்லாம் சூப்பரா இருக்கு, அமைப்பா இருக்கு. ஏன்னா கிரக அமைப்பு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. வீடு, இடம், பூமி, சொத்து வாங்கக்கூடிய யோகம், அதே மாதிரி இடத்துல உள்ள கேஸு பிரச்சனை எல்லாமே சரியாகும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மட்டும்தான் வரும், தோல்வியே வராது. பாத்துங்க. காதல் திருமணம் என்ன சொல்றேன், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வருங்க. ஏன்னா சனி பகவான் 9ஆம் இடத்துல இருந்து எங்கெங்க பாக்குறாரு தெரியுமா? நேரா அவருடைய பார்வை 3ஆம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா நேரா அவருடைய பார்வை பாருங்க, 11ஆம் இடத்துல லாபத்தை பாக்குறாரு மூணாம் பார்வையா. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், அரசாங்க வேலை பார்க்கலாம். திடீர்னு அரசாங்க வேலை கிடைக்கும் பாத்துங்க. இப்ப நீங்க ஒண்ணுல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா திடீர்னு ஒரு அரசாங்க வேலை கண்டிப்பா உங்க பக்கம் சாதகமா வரும். ஒரு பேங்க்ல போய் லோன் கேட்குறீங்க, எப்படி பேங்க்ல போய் லோன் கேட்குறேன், அந்த லோன் உடனே சாங்ஷன். ஆனா நிறைய பேருக்கு மருத்துவ செலவுக்கு கடுமையாக கொடுத்துட்டாரு. கால் வலி, வயிறு வலி எல்லாம் கேளுங்களேன், பல்லு வலி, எப்படி பல்லு, கண்ணு, காது, மூக்கு, தொண்டைனா கேட்டு பாருங்க. இப்ப செலவு வந்துருக்கும் பாருங்க. கடகத்தை கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாருங்க. ஒண்ணு இட பிரச்சனை, இல்லை உடம்பு ஆரோக்கியத்துல தடை, ஏதாச்சும் ஒரு தடங்களை பார்த்துக்க. இனிமே உங்க உடம்பு ஆரோக்கியத்துல எந்த ஒரு தடங்களும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா குரு பாக்குறாரு. எப்படி 8ஆம் இடத்தை அவர் பாக்குறாரு. ஏன்னா அவர் உச்சமாகிற உங்க ராசியில.
இப்ப ஏன் இங்க கெட்டது சொல்ல முடியல தெரியுமா? இதான் ஒரே காரணம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரி கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிர் பிரச்சனை எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணிடுவீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப எல்லாமே யோகமா இருக்கு. அதனால சொல்றேன், திடீர்னு லாட்ரி அடிக்கும், திடீர்னு அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக பதிவு பண்ணு. ஏன்னா எல்லா கிரகம் ரெண்டாம் இடத்தை பார்க்கலாம், திடீர் லாட்ரி யோகம் வரப்போது வெளிநாட்டு உள்ளவங்களும் சொல்றேன். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து மூவ் பண்ணுங்க. தொழில மிகப்பெரிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வேலை செய்யும். அப்ப இது எந்த இதுவுமே கெட்ட விஷயம் இங்க கிடையவே கிடையாது. நிறைய நல்ல விஷயம் சூப்பரா இருக்கு இந்த கடகராசிக்கு சொல்றேன். எல்லாமே எதிர்பாராம திடீர்னு நடக்கும், அவ்வளவுதான். அந்த கடகராசில நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க. திடீர் திடீர்னு சொல்லுவாங்க, எனக்கு என்ன தெரியல திடீர்னு யோகம் வந்துச்சு அப்படிம்பாங்களா. அந்த மாதிரி யோகம் நிறைய காத்து இருக்குது கடகராசியை பொறுத்தவரை. கொஞ்சம் ஜாமீன் போறதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. நண்பர்கள், கூட்டாளி ஜாமீன் போறது, திருமணத்துல கொஞ்சம் கவனமாக இந்த நேரம் பயணிக்கணும். மற்றபடி எந்த ஒரு தடமும் வராது. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வருதுல, புனர்பூச நட்சத்திரம். எல்லாமே ஒரு பொறுமையான குணம் இருக்கும் பாருங்க. ஒண்ணும் இல்லை, அவசரப்பட மாட்டாங்க. பொறுமையான குணம், நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு குணம், அறிவான குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் இந்த புனர்பூச நட்சத்திரம் பார்த்தா கண்டிப்பா இருக்கும். இனிமே எது வந்தாலும் புனர்பூச நட்சத்திரம் எதுவுமே பயப்படாதீங்க. எல்லாமே நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்லது மட்டும் சிந்திக்க கண்டிப்பா நல்லதே உங்க பக்கம் தேடி வரும். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு இருக்காது. எந்த ஒரு கேஸ்லையும் நீங்க ஜெயிக்க போறீங்க. நல்லா தெரிஞ்சுங்க. குரு பார்க்கிறாரு எல்லா கிரகத்தையும். அப்ப நல்ல விஷயம் நல்ல காரியம் தேடி வரும். ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் பார்த்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாரும் அந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க தான். இனிமேதான் நல்ல ஒரு மாற்றமே வருது. எனக்கு குரு வக்கரம் இருக்கனால எல்லாமே கொடுத்து கொடுத்து எடுத்துக்கிறாரு. பெருசா இதெல்லாம் வருமான திட்டம் இல்லை, பெருசா ஒரு ஒரு விஷயம் ஒரு மந்தா ஸ்லோவா இருப்பீங்க பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ஸ்லோவா இப்போ ஏங்கி இருக்கு ஒரு மாசமா. மற்றபடி எதுவும் பெருசா எதுவும் பாதிப்பு கொடுக்கும். ஆனா நல்ல விஷயம் நல்ல காரியம் தேடி வரும் சொல்றேன். வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் சரி இனிமே தடங்களே கிடையாது. புனர்பூச மெயின் அந்த ஆசிரியர் வேலை, பேங்கு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. கெட்டது நடக்காது, நிறைய நல்ல விஷயம் காத்திருக்குது. அடுத்து பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. இப்படி பூசத்துல பிறந்தா நல்லா உழைக்கக்கூடிய திறமை, 24 மணி உழைக்க சொன்னா உழைக்க ரெடி. பூச நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. ஆனா அந்த சனி வக்கரமா இருந்து ஒரு 3 மாசம் படித்து விட்டாரு. வேலையோ, வருமானம், கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாத்தையும் தடை பண்ணி ரொம்ப ஒரு மன தடுமாற்றத்துக்கு போனது யாருன்னா பூசம் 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 தான். இப்பதான் ஒரு நல்ல நிம்மதியே வரும். நீங்க கவலைப்படாதீங்க. எப்படி இப்பதான் ஒரு நல்ல மன நிம்மதியே வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. பூசத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு யோகம் இருக்குங்க. இப்போ ஒரு சுப செலவு சுபகாரி மாதிரி பண்ண போறீங்க. நல்லா தெரிஞ்சுங்க. நல்ல ஒரு குரு, நல்ல ஒரு மாற்றம். குருவோட வீட்டுல சனி பகவான் உட்காந்துருக்காரு.
ஆசைப்பட்ட பெண்ணு, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு. பூசத்துல பிறந்தவங்க சொல்றேன். அப்ப டைமிங் பக்கவா இருக்கு. அடுத்து ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன எல்லாத்துலயும் கொஞ்சம் ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆயிலி நட்சத்திரம் நல்லா பேச்சு திறமை பயங்கரமா இருக்கும். இவங்க பயங்கரமான ஒரு திறமையான குணம். உங்க அறிவை வெளியில கொண்டாந்து அவங்க பெரிய லெவலுக்கு வந்துருவாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், தடுமாற்றம், செலவுகள், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, ரொம்ப சிரமத்தை பார்த்தது ஏன்னா வர விட செலவை பார்த்தது யாருன்னா இந்த ஆயில் நட்சத்திரம் பிறந்தவங்க தான். ரெட்டை மனசு இருக்கு, ரெட்டை குணம் இருக்கு, ஸ்டெடியா முடிவெடுக்க முடியல. ஒரு குழப்பத்தையும் தடுமாற்றம் நிறைய இருக்கு. ஏன்னா நான் நிறைய ஆயில் நட்சத்திரம் பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமேதான் நல்ல யோகமே வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், மெயின் அந்த ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் வியாபாரம் நல்லா தெரிஞ்சு இதுல தான் நீங்க நிறைய இருப்பீங்க. கம்ப்யூட்டர் சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த ஆயில் நட்சத்திரம் பண்ணவங்க தான். இனிமே தான் நல்ல ஒரு மாற்றமே வருது. படிப்போ, கல்வியோ, வேலையோ, தொழிலோ, உத்தியோகமோ, வெளிநாடோ, வெளியூரோ, வீட்டுல சுப செலவோ, சுபகாரியமோ, ஏதோ நல்ல விஷயம், நல்ல காரியம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அது நல்லதா வருது, கண்டிப்பா அதை நல்லதா எடுத்துக்குங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். எந்த ஒரு வேலை எடுத்தாலும் சரி தைரியமா இறங்கி அடிக்கும். உங்க பக்கம் வெற்றி நிச்சயமாக. ஆயில் நட்சத்திரம் பண்ணவங்க சூப்பரா இருக்கு, பாத்துக்கங்க. திடீர்னு ஒரு யோகம் கண்டிப்பா உண்டு.